திருச்சிற்றம்பலம். என் ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் என் இனிய வணக்கங்கள். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஆன்றோர் சொல்லிய அறவழி நின்று ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. சென்ற பதிவுகளில் கல்லிலும் உலோகத்திலும் இறைவன் இருப்பதற்கு அற்புதமான விளக்கங்களை பார்த்தோம். இன்று உருவமாகவும் இல்லை, அருவமாகவும் இல்லை, லிங்கமாக இருக்கிறார். இதற்கு என்ன தத்துவம்? ஒன்று உருவமாக இருக்கலாம் அல்லது அருவமாக இருக்கலாம். இரண்டும் சேர்ந்தாற்போல் உள்ளதே. ஒன்று உருவமாக இருக்கலாம் அல்லது அருவமாக இருக்கலாம். இரண்டும் சேர்ந்தாற்போல் உள்ளதே. சிவலிங்கத்திற்கு உருவாருவம் என்ற ஒரு பெயரும் உள்ளது. 4 வடிவம் அருவம், 4 வடிவம் உருவம். நடுவில் உள்ளது உருவாருவம். சிவலிங்கம் உருவமும் இல்லாமல் அருவமும் இல்லாமல் இரண்டாக இருப்பது. அதாவது மகேஸ்வரன், ருத்ரன், விஷ்ணு, பிரம்மா நான்கும் உருவம். சிவம், சக்தி, நாதம், விந்து நான்கும் அருவம். சதாசிவம் உருவாரூபமாக உள்ளவர். இவரை வணங்கினால் எல்லாவற்றையும் வணங்கிய புண்ணியம் உண்டாகும். சிவலிங்கத்தில் சதுரமாயிருப்பது பிரம்மலிங்கம். அதற்கு மேல் வளைவாக இருப்பது விஷ்ணுலிங்கம். மேல் நோக்கி இருப்பது சிவலிங்கம். லிங்கம் சிவம், ஆவுடையார் திருவருள், வட்டம் ஆன்மா. பிரம்மா, விஷ்ணு, சிவம் மூன்றையும் தெரிவிப்பது ஒன்று. ஆவுடையார்தான் அருள். சதுரமாய் இருப்பது ஆத்மா தத்துவம், வளைந்து இருப்பது விஷ்ணு தத்துவம், மேல் நோக்கி இருப்பது சிவ தத்துவம். ஆகவே ஆத்மலிங்கம், அருள்லிங்கம், சிவலிங்கம் எனப்பெறுவது இன்னொன்று. ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி என்று வள்ளலார் பெருமானார் பாடுவார். சொல்லக விளக்கது சோதி உள்ளது என்று அப்பரடிகள் பாடியுள்ளார். இறைவனை வணங்கும் போது உலகத்தையெல்லாம் வணங்கிய புண்ணியம் உண்டாகும். அதனால்தான் நம் முன்னோர்கள் சிவலிங்கத்தை வணங்கினார்கள். புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர்களும் சிவலிங்கத்தை தான் கண்டறிந்திருக்கிறார்கள். ஆகவே சிவலிங்க வழிபாடு அனாதியானது, மிக தொன்மையானது. சிவத்தை வழிபட்டால் எல்லாவற்றையும் வழிபட்டதாக பொருள். நம் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் படைத்து தந்தவன் நம்முடைய பரம்பொருள். அவருக்கு வேர்ப்பதில்லை, ஆனால் வெண்சாமரம் வீசுகிறோம். அவருக்கு எந்த அழுக்கும் சேர்வதில்லை, ஆனால் அபிஷேகம் செய்கிறோம். அவர்தான் கல்லினுள் தேரைக்கும் கருப்பை உயிர்க்கும் உணவளிக்கின்றவர். அவருக்கு நைவேத்தியங்கள் வைத்து படைக்கிறோம். இவையெல்லாம் தேவைதானா?
யோசித்திருக்கிறீர்களா? வேரிலே தண்ணீர் விட்டால் மரங்களுக்கெல்லாம் போகும். அப்படி இறைவன் எல்லாவற்றிலும் உறைகின்றான். எனவே இலைகளுக்கு தண்ணீர் விட்டால் வேருக்கு போகாது. வேருக்கு தண்ணீர் விட்டால் விருட்சம் முழுவதும் பரவும். அவ்வாறு இறைவனுக்கு நாம் ஒரு பொருளை அபிஷேகம் செய்கிற பொழுது அகில உலகத்திற்கும் அந்த பலன் போய் நன்மை செய்கிறது. ஆகவே இறைவனுக்கு செய்வதெல்லாம் உயிர்களுக்கு செய்வது போல. அதனால்தான் அபிஷேக ஆராதனைகளை எல்லாம் நம் முன்னோர்கள் வைத்தனர். மார்கழியின் 20ஆம் நாள். பதிகம் 20. போற்றே அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் margazhi நீர் ஆடேலோர் எம்பாவாய். சிவபெருமானே, எல்லாவற்றுக்கும் முதலாவதான உன் பாத மலர்களை வணங்குகிறோம். எல்லாவற்றிற்கும் முடிவாயுள்ள உன் மென்மையான திருவடிகளை பணிகின்றோம். எல்லா உயிர்களையும் படைக்கின்ற உன் பொற்பாதங்களை சரணடைகின்றோம். எல்லா உயிர்களுக்கும் வாழும் காலத்தில் இன்பமான வாழ்வு தரும் மலரடிகளை பிரார்த்திக்கின்றோம். உயிர்களை அழித்து இறுதி காலத்தை தருகின்ற இணையற்ற காலடிகளை போற்றுகின்றோம். திருமாலாலும் பிரம்மாவாலும் காண முடியாத தாமரை பாதங்களை காண்பதில் பெருமிதமடைகின்றோம். எங்களுக்கு பிறப்பற்ற நிலை தரும் பொன் போன்ற திருவடிகளை பற்றுகின்றோம். இவ்வாறு உன்னோடு ஐக்கியமாகி உன் நினைவுகளுடன் நீர்நிலைகளில் நீராடி மகிழ்கிறோம். திருவெம்பாவையின் கடைசி பாடல் இது. இறைவனை வணங்கினால் போதுமா? மனம் ஓரிடத்திலும் கைகள் மட்டும் வணங்கிய நிலையில் இருப்பதால் என்ன லாபம்? மணிவாசகப் பெருமான் தன் பார்வையை இறைவனின் முகத்தின் மீது செலுத்தினாரா? அவரது திருவடியை வைத்து கண்வாங்காமல் பார்க்கிறார். அவனது பாத தரிசனம் கிடைத்தால் போதும், வாழும்போதும் இன்பம், மறைவுக்கு பிறகும் இன்பம் என்கிறார். எம் பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாய் இருப்போம் நண்பர்களே.